அனைவருக்கும் வணக்கம். நல்ல ஊரும் நாலு பேருமில் இன்று நாம் காஞ்சிபுரத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் வந்தவாசி செல்லும் வழியில் உள்ள கூழமந்தல் என்னும் ஊரில் அமைந்துள்ள கோயில் பற்றி பார்க்கலாம் வாங்க. கங்கை கொண்ட சோழன் என்னும் பட்டப்பெயர் கொண்ட முதலாம் ராஜேந்திர சோழனின் ஆன்மீக குருவான ஈசான சிவபண்டிதரால் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்னும் இத்திருக்கோயில் கட்டப்பட்டுள்ளது. இக்கோயில் அமைந்துள்ள ஊர் கங்கை கொண்ட சோழபுரம் என்றும் இறைவன் பெயர் கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். தாங்குதளம் முதல் சிகரம் வரை முழுவதும் கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ள இக்கற்றளி மூன்று தளங்களை உடைய விமானத்தை கொண்டுள்ளது. சதுர வடிவ கருவறையில் இறைவன் லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். தெற்கு வடக்காக நீண்டுள்ள அர்த்த மண்டபத்தில் சோழர்கால உருளை தூண்கள் அமைந்துள்ளன. அர்த்த மண்டபத்தினை தொடர்ந்து முகமண்டபம் அமைந்துள்ளது. கருவறை விமானத்தின் வெளிப்புறச் சுற்றின் சுவர்களில் அமைந்துள்ள தேவகோட்டங்களில் இறைவடிவங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. இச்சிற்பங்கள் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்து கலைப்பாணியை பறைசாற்றுகின்றன. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இக்கோயில் மரபு சின்னமாக விளங்குகிறது. நித்திய பூஜைகள் கோயில் அர்ச்சகர்களால் நடத்தப் பெறுகின்றன. பிரதோஷம், சனிப்பிரதோஷம், மகாசிவராத்திரி முதலிய வழிபாடுகள் சிறப்பாக நடைபெறுகின்றன. இக்கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட வரலாற்று சிறப்பு வாய்ந்த கோயில்களில் ஒன்றாகும். மேலும் இது போன்ற ஆன்மிகம், கோயில், கிராமிய கலைகளை பார்க்க மறக்காம நம்ம நல்ல ஊரும் நாலு பேருமை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.